ஓம் சாய்ராம். இன்னைக்கு சாய்பாபா செய்த ஒரு அற்புதமான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த சாய்ராமோட பேர் கார்த்திக். இவங்க வந்து கோயம்புத்தூர்ல இருக்காங்க. இந்த சாய்ராம் ஏற்கனவே நம்ம சேனலில் அவங்களுக்கு நடந்த ஒரு அற்புதமான விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதோட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த சாய்ராமோட வீட்டில் தான் பாபாவோட கண்ணு கருவிழி வந்து தன்னால் உருவாயிருந்தது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை நான் நம்ம சேனலில் ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு இந்த சாய்ராம் தான் அவங்களுக்கு நடந்த ஒரு அற்புதமான விஷயத்தை நம்ம கூட ஷேர் பண்ணுறாங்க. இந்த சாய்ராம் வீட்டில் இருக்கிற சாய்பாபாவோட பேர் பார்த்தீங்கன்னா ஞானசாய். இந்த சாய்ராம் இந்த வீடியோவில் ஞானசாய் அப்படின்றது இவங்க வீட்டில் உள்ள சாய்பாபா. இந்த சாய்ராமும் இவங்களோட நாலு நண்பர்களும் சேர்ந்து தான் பாபாவுக்கு வந்து பூஜையெல்லாம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சாய்ராமோட ஃப்ரெண்டு வந்து கரூரில் நிதிஷ் அப்படின்ற ஒரு சாய்ராம் இருக்காங்க. அவங்க வீட்டில் தான் பாபாவை பிரதிஷ்டை பண்ணி பூஜைகள்லாம் பண்ணிட்டு வராங்க. நிறைய சாய் பக்தர்கள் அவங்க வீட்டில் நடக்கிற பூஜைக்கு வந்து கலந்துக்கிறாங்க. ரொம்ப அழகாக அவங்க வீட்டில் பூஜைகள்லாம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ ராமநவமி அன்னைக்கு அவங்க வீட்டில் நடந்த பூஜையிலேயே அப்போ பாபா செய்த ரெண்டு அற்புதமான விஷயத்தை தான் இந்த சாய்ராம் நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை நீங்கள் கேளுங்க.
ஒரு மிராக்கிள் ஷேர் பண்றேன். இது வந்து நீங்க எப்படி எடுத்துப்பீங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு வந்து இது வயசுக்கு மீறி ஒரு சிந்தனையா அப்படின்லாம் நான் பாபாட்ட கேட்டு நான் ஒவ்வொரு நாளும் எதுக்கு பாபா இந்த இருபத்தி ஒரு வயசுல இப்படிலாம் நான் சிந்திக்க வைக்கிற அப்படிலாம் நான் கேட்டிருக்கேன். சில பேர் வந்து இதை என்ன குறி சொல்றியா அப்படிங்கிற மாதிரி எடுத்துட்டு போறாங்க. பட் வந்து அப்படி இல்லை. நான் ஃபர்ஸ்ட் ஒரு மிராக்கிள் ஷேர் பண்றேன் சாய். நான் வந்து ஆஹ் இங்க நித்திஸ் வீட்டில தான் வந்து பாபா பிரதிஷ்டை பண்ணி, நான் சொல்றதை இமேஜின் பண்ணிக்கோங்க, நித்திஸ் வீட்டில தான் பாபா பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். அந்த தம்பி என்ன சொல்றா அப்படி, அண்ணா ஞானசாய் கூட்டுவாங்க, அவர் பிரதிஷ்டை பண்ணும்போது ஹோமம் பண்ணதில்லை. ஏன்னா என் வீட்டுல ஹோமம் பண்ண மாட்டேன். ஏன்னா நான் எப்போ சொந்தமா வீடு வாங்குறேனோ அப்பதான் பாபா உட்கார வச்சு ஹோமம் பண்ணணும் அப்படிங்கறது நான் ஒரு சங்கல்பமா எடுத்திருக்கேன். ஸோ அதனால அந்த பையன் அப்படி கேட்டதும் எனக்கு வேணாம் அப்படின்னு மறுக்க முடியல. என் அம்மாவும் சரி கூட்டு போ அப்படின்னு சொன்னதுனால நான் என்ன சொன்னேன், அந்த பையனை நேர்ல நீ வா, நீ வந்து ஞானசாயை கூட்டு போ அப்படின்னு சொன்னேன். ராமநவமிக்கு முன்னத்தெல்லாம் தம்பி வர அப்படி வந்து பாபாவை கூப்பிட்டு நாங்கெல்லாம் பூ மார்க்கெட் போய் பூவே வந்து இருபது கிலோ பிளஸ் பாபா ஒரு ஃபிஃப்டீன் கேஜி எல்லாத்தையும் தூக்கிட்டு கரூர் போறோம். பஸ் ஏறி கரூர் போயிட்டு எல்லாத்தையும் செட்டில் டவுன் பண்ணி நான் அவ்வளோ டெக்கரேஷனும் முடிக்கிறோம். முடிச்சுட்டு பசங்களாம் வந்துட்டாங்க. காலேஜ்ல இருந்து நிறைய ஒரு பத்து பதினஞ்சு பசங்க வந்துட்டாங்க. எல்லாருமே பாபாவை பார்க்க வந்துட்டாங்க. முன்னத்து நாள் எல்லாருமே டெக்கரேஷன் பண்றோம். பேக்ரவுண்ட் டெக்கரேஷன், வீட்டுக்கு வெளியே எல்லாமே சாப்பாடெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பசங்கெல்லாம் சேர்ந்து. ஒரு பசங்க டெக்கரேஷனுக்கு எனக்கு ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி எல்லாம் நடந்துகிட்டே இருக்கு சார். அந்த இடத்துல எனக்கு எப்படி விசுவலைஸ் ஆச்சுன்னா, துவாரகமாயில பாபா உட்கார்ந்துட்டு இருக்காரு, ராமநவமி ஃபங்க்ஷன், அவர் முன்னாடி நாங்கெல்லாம் அந்த ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் டெக்கரேட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல். அது முடிச்சதுக்கு அப்புறம் நாங்க பூஜை சாமானம் வாங்கணும், அடுத்த நாள் ஹோமம்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஹோமம் பூஜையெல்லாம் வாங்க போறோம்.
எங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து ஷார்டேஜ் ஆயிடுச்சு. ஏன்னா நாங்கள் இங்கே பூ மார்க்கெட்டில் வந்து நாங்கள் எஸ்டிமேஷன் பண்ணது டூ தௌசண்ட்ல முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, பட் வந்து அன்னைக்கு வந்து ரேட்டெல்லாம் அதிகமாயிட்டு த்ரீ தௌசண்ட் ஆயிடுச்சு. அதனால நாங்கள் வந்து இந்த டெக்கரேஷன் பண்றதுக்கான ஃப்ளார் பின்னாடி எல்லாம் வச்சிருந்தோம்ல, அந்த ஃப்ளார்லாம் வாங்கலை, தூக்கவும் முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நாங்கள் திருப்பூர்ல சொல்லி அங்கிருந்து நாங்கள் கரூருக்கு கொரியர் பண்ண சொல்லியிருந்தோம். அதுல வந்து எங்களுக்கு ஒரு டூ தௌசண்ட் எக்ஸ்ட்ரா போயிடுச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஹோமமுக்குள்ள என்ன பண்றதுன்னு தெரியல. சரின்னு சொல்லிட்டு ஒரு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ஹோம ஜாமான்லாம் வாங்கிட்டு இருக்க காசெல்லாம் போட்டு வாங்கிட்டோம். அவர் கூட நான் காசு இன்னைக்கு வேணாம்ப்பா நாளைக்கு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. நானும் அவனும் வண்டியில வந்துகிட்டே இருக்கோம். நான் எனக்குள்ள தோணுது, சரி நாம நம்ம கிட்ட ஒரு தௌசண்ட் இருக்கு கொடுப்போம் அந்த தம்பிக்கு, கொடுத்தானா நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கலாம் ஹோமம்ல வைக்கிறதுக்கு அப்படின்னு. ஆனா கடைசி வரைக்கும் பாபா என்ன கொடுக்கவே விடலை. அதை சொல்லும் போது கூஸ்பம் ஆகுது. கொடுக்கவே இல்லை. அவன் புலம்பிக்கிட்டே இருக்கான், அண்ணா ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கணும் வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிட்டே இருக்கான். நைட்டு மிட் நைட்டு ஒரு ஒன்றரைக்கு நாங்க தூங்குறோம். அது வரைக்கும் அந்த கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு. ஃப்ரூட்ஸுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, ஐயோ ஃப்ரூட்ஸ் இல்லாம ஹோமம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஹோமம்ல உக்காடுறோம். கரெக்டா ஒரு டிவோட்டிஸ் அவ்வளோ பை நிறைய ஃப்ரூட்ஸ், ஒரு நாலு கிலோ ஃப்ரூட்ஸ் இருக்கும் சார். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அந்த எல்லோ ஜெயந்தி பூன்னு சொல்லுவோம்ல, துளுக்கு மல்லி, அது வந்து ஒரு அஞ்சு கிலோ. அதுக்கப்புறம் நான் சொல்லியிருந்தேன் பாபாவுக்கு பன்னீர் ரோஸ்ல அர்ச்சனை பண்ணணும்னு சொல்லிட்டு, அந்த பன்னீர் ரோஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பூவு பழத்தோட வந்து நிக்கிறாங்க. எனக்கு பார்த்ததும் பாபா இதுக்காக தான் நீ இவ்வளவும் தடுத்தியா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நாங்க நினைச்சிருந்தா கூட அவ்வளோ ஃப்ரூட்ஸ் வாங்கியிருக்க முடியாது அந்த அமௌண்ட் ஷார்டேஜ்னால. அவ்வளோ ஃப்ரூட்ஸும் வாங்கி பாபாட்ட வச்சதுக்கு அப்புறம் இன்னொரு டிவோட்டி ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வராங்க. அவங்களும் தட்டு நிறைய கொண்டு வராங்க. ஸ்வீட்ஸ் சென்னையில இருந்து வந்தவங்க அவ்வளோ ஸ்வீட்டு, கிட்டத்தட்ட நாலு கிலோ ஸ்வீட்டு கொண்டு வந்து பாபா முன்னாடி வைக்கிறாங்க. எங்களுக்கெல்லாம் ஐயோ போதும் பாபா, இதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு சாராம். அதாவது பாபா வந்து இது இது இவங்க கிட்ட இருந்து வரணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாருன்னா அது கண்டிப்பா வாங்கிப்பாங்க. ஆஹ் ரொம்ப கிரேட் சாய்ராம் பாபா. வயசுக்கு மீறிய சிந்தனைன்னு சொல்லியிருக்கேன்ல சாய்ராம். அது ஆக்சுவலா என்னன்னா, நாங்க வந்து பாபாவுக்கு டெக்கரேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அப்போ வந்து நான் பாபாவுக்கு ட்ரெஸ் எல்லாம் அங்க வந்த பசங்களுக்கெல்லாம் வந்து பாபாவுக்கு ட்ரெஸ் எல்லாம் போட தெரியாது. ஸோ அதனால நித்திஷ் வந்து ஃபுல்லாக என்ன பண்ணிட்டான், நீங்க பாபாவை பார்த்துக்கோங்கன்னா நான் வந்து குக்கிங் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பது பேர்த்துக்கு சமையல் பண்ணணும்னு சொல்லிட்டு அவன் தம்பி சமைக்க ஆரம்பிச்சிட்டான். நான் இங்க வந்து இவருக்கு டெக்கரேஷன் பண்ணிருக்கேன். அப்போ வந்து ஒரு தம்பி சொல்ற அப்படி, ஆனா பழம் இவ்வளோ இருக்கு, நம்ம இதை வச்சு நம்ம டெக்கரேட் பண்ணுவோம் பாபாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து ஆர்டர் பேசஸ்ல இப்போ வந்து ஒவ்வொரு ஃப்ரூட்ஸ் இருக்கு அப்படின்னா அந்த ஒவ்வொரு ஃப்ரூட்ஸோட பேசஸ்ல நாங்கள் வந்து டெக்கரேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக என் கையில பாட்டம் ஆஃப் the கவர்ல வந்து ரெண்டு மேங்கோ இருக்கு. நல்ல பழுத்த மாம்பழம், நல்ல எல்லோ கலர்ல இருக்கு. நான் எடுத்து இப்படி கையில வச்சுட்டு இது எங்க பாபா வைக்கிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது எனக்கு தாட் வருது, பாபாவோட பாதத்துல வைக்கணும். அந்த பாதத்துல வைக்கும் போது உள்ள ஒரு வாய்ஸ் வருது, இதை வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும், குழந்தை இல்லாதவங்க மாம்பழம் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஹ் ஒரு விஷயம் வந்துச்சு. ஏன்னா நான் இது வந்து சாய் சுச்சரிதத்துல படிச்சிருக்கேன், அதனால எனக்கு இந்த விஷயம் வந்துச்சு.
ஆனா அந்த நித்திஷ் தம்பிக்கு வந்து இது தெரியாது, அவன் சாய் சச்சரித்திரம் படிச்சது இல்லை. ஆனா பாபா முழு மூச்சா நம்புறான் அவன், அவ்வளவுதான். அந்த பையன் வெளியே சமைச்சிட்டு உள்ள வரான். நான் வந்து திரும்பி திரும்பி அவனை பாக்குறேன். அந்த ரெண்டு மாம்பழம் வச்சுட்டு நித்திஷ் இது வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு பாபா கொடுக்க சொல்றாங்க அப்படிங்கிற அவன் வாங்கிட்டு, அண்ணா இதே தான் எனக்கு பாபா உள்ள சொன்னாங்க, அதை நான் சொல்ல வரேன், நீங்க கரெக்டா சொல்றீங்க அப்படிங்கும்போது எனக்கு ஐயோ பாபா நீ என்ன இவ்வளோ வேலை பண்ற உள்ள இருந்துகிட்டு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நான் உடனே அந்த மேங்கோ வச்சுட்டேன், பாபாட்ட வச்சுட்டு. அதுக்கடுத்து யாருக்கு போச்சு என்னெல்லாம் தெரியாது. பட் ஆனா அங்க வந்திருந்தவங்க வந்து குழந்தை இல்லாதவங்க ஒருத்தர் ப்ரேயர் சக்சஸ்ஃபுல் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூஜையில கலந்துக்கிட்டாங்க சாய்ராம். அதுதான் வந்து அதான் சொல்லியிருந்தது வந்து இது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு.
சாய்ராம் எல்லாருமே கேட்டிருப்பீங்க. ரெண்டு அற்புதங்களையும் சொல்ல வார்த்தையே இல்லை. இன்னும் பாபா பல பல அற்புதங்கள் செஞ்சிட்ருக்காங்க. அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் இணைந்திருங்கள். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.